யமுனை நதி மெதுவாக ஓடிக்கொண்டிருந்த, மண் வாசனையும் விறகுப் புகையும் கலந்த கோபால்பூர் கிராமத்தில், முற்றிலும் மாறுபட்ட இரண்டு இளைஞர்கள் வசித்து வந்தனர். அங்கு ஒருவன் இருந்தான். அவன் தான் ராஜேஷ். ராஜேஷ் மிகக் குறைவாகப் பேசக்கூடியவன். அவன் சிந்தனைகள், அவன் ஈடுபாடும் எந்தவொரு உரையாடலை விடவும் ஆழமானவை. தலையசைப்புகள், சிந்தனையுடன் கூடிய முனகல்கள் மற்றும் அவனது கண்களில் உள்ள மென்மையான, அறிந்த பார்வை மூலமே அவன் அதிகம் பேசுவான். அவன் எப்போதாவது பேசினால், அவனது வார்த்தைகள் துல்லியமாகவும் கவனமாகத் தேர்ந்தெடுக்கப்பட்டவையாகவும், சில சமயங்களில் ஒரு பிரசங்கத்தை விட அதிக எடையுடன் இருக்கும். சுயசார்புடனும், மண்ணில் உழைத்து உயிர்களை வளர்ப்பதுமே அவனது கனவாக இருந்தது. அடுத்து இருந்தவன் சுரேஷ். சுரேஷ் ஒரு மனித ஒலிபெருக்கி, நடமாடும் பேசும் தலைப்புச் செய்தி. அவனுக்கு எல்லாவற்றைப் பற்றியும் தெரியும் ஒரு கருத்து இருந்தது, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு (இல்லாதவற்றுக்கு கூட), மற்றும் ஒவ்வொரு சந்திப்பிற்கும் ஒரு கதை வைத்திருப்பான். அவனது குரல் கிராமச் சதுக்கம் முழுவதும் கேட்கும், அவனது சிரிப்பு அதிர்வலைகளை ஏற்படுத்தும் மற்றும் அவனது அறிவிப்புகள் பெரும்பாலும் மற்றவர்களின் பேச்சுகளை மூழ்கடித்துவிடும். அவனது கனவு விரைவான செல்வம், பிரம்மாண்டமான முயற்சிகள் மற்றும் ஊரிலேயே பேசப்படும் ஒருவராக இருப்பதுதான். ஒரு மாலைப்பொழுதில், ராஜேஷ் பல மாதங்களாக சேமித்து, நுணுக்கமான திட்டங்களுக்குப் பிறகு தனது முதல் பசுவை வீட்டிற்குக் கொண்டு வந்தான். அவள் மென்மையான, பழுப்பு நிறக் கண்களைக் கொண்ட அழகான, சாதுவான பிராணி. அவளுக்கு லட்சுமி என்று பெயரிட்டான். அவன் அவளுக்காக ஒரு சிறிய, உறுதியான கொட்டகை கட்டினான். மிகச் சிறந்த தீவனத்தை கவனமாக சேகரித்தான். மேலும் அவளது பழக்கவழக்கங்களைக் கற்றுக் கொள்ள பல மணி நேரம் அவளைக் கவனித்து வந்தான். இந்தச் செய்தியைக் கேள்விப்பட்ட சுரேஷ் இயல்பாகவே விசாரிக்க வந்தான். லட்சுமியிடமிருந்து ராஜேஷ் கவனமாக பால் கறந்து கொண்டிருப்பதைப் பார்த்தான். "ராஜேஷ், என் நண்பா" என்று சுரேஷ் இடி முழக்கமிட்டான். அது லட்சுமியை கிட்டத்தட்ட குதிக்க வைத்தது. "ஒரு பசு? என்ன ஒரு அற்புதமான முயற்சி! ஒரே ஒரு பசுவா? என்ன திட்டம் வைத்திருக்கிறாய்? ஒரு நாளைக்கு ஒரு குவளை பாலா? உனக்கு 100 வயதாகும் போதுதான் நீ பணக்காரனாவாய். ராஜேஷ் வெறுமனே ஒரு சிறிய, கனிவான புன்னகையை வழங்கினான். "இது ஒரு ஆரம்பம்தான் சுரேஷ்." "ஒரு ஆரம்பமா?" என்று சுரேஷ் ஏளனம் செய்தான். தன் கைகளை அசைத்து நிராகரித்தான். "உனக்கு ஒரு மந்தை தேவை. 20 அல்லது 30 பசுக்கள். அப்போதுதான் வியாபாரம் பற்றி பேச வேண்டும். நான் மலைகளிலிருந்து கவர்ச்சியான ஆடுகளை இறக்குமதி செய்ய நினைக்கிறேன். அவை தங்க நிறப் பால் கொடுக்கும். உனக்குத் தெரியுமா? அப்படித்தான் நான் கேள்விப்பட்டேன். ராஜேஷ் தொடர்ந்து லட்சுமியின் பால் கறந்தான். அவனது அசைவுகள் மெதுவாகவும் நிலையானதாகவும் இருந்தன. அவன் எதுவும் பேசவில்லை. அடுத்த சில மாதங்களில் ராஜேஷின் அமைதியான உழைப்பு அசைக்க முடியாததாக இருந்தது. அவன் லட்சுமிக்கு உணவளித்தான், கொட்டகையைச் சுத்தம் செய்தான், மேலும் அவளது பாலை கிராமத்தில் உள்ள ஒரு சிறிய குடும்பங்களுக்கு கவனமாக விற்றான்.
அவன் நெய் மற்றும் தயிர் தயாரிப்பது பற்றிக் கற்றுக்கொண்டான். படிப்படியாக தனது தயாரிப்புகளை விரிவுபடுத்தினான். ஈட்டும் ஒவ்வொரு ரூபாயும் சேமிக்கப்பட்டது அல்லது சிறந்த தீவனம், ஒரு புதிய வாளி அல்லது லட்சுமிக்கு ஒரு வசதியான பாய் வாங்குவதில் மீண்டும் முதலீடு செய்யப்பட்டது. அவன் தனது முன்னேற்றத்தைப் பற்றி அரிதாகவே பேசினான். அவனது செயல்களே பேசட்டும் என்று விட்டான். இதற்கிடையில் சுரேஷின் கவர்ச்சியான ஆடு முயற்சி எதிர்பார்க்கப்பட்டதை விட தோல்வியடைந்தது. அவன் ஒரு பிரம்மாண்டமான விளையாட்டைப் பற்றி பேசினான். தான் விரைவில் அடையப் போகும் அதிர்ஷ்டத்தைப் பற்றி எல்லாரிடமும் பெருமை பேசினான். மேலும் தனது விரிவான திட்டங்களின் அடிப்படையில் பணத்தை கடன் வாங்கினான். ஆனால் அவன் உண்மையில் எந்த ஆடுகளையும் வாங்கவில்லை. தங்க நிறப் பால் அவனது கற்பனையின் விளைவாகவோ அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட வதந்தியாகவோ இருக்கலாம். அவன் ஒரு தொழிலை கட்டமைப்பதை விட அதைப் பற்றி பேசுவதிலேயே அதிக நேரத்தை செலவழித்தான். "ராஜேஷ், நீ உன் நேரத்தை வீணடிக்கிறாய்" என்று சுரேஷ் உரத்த குரலில் அறிவிப்பான். ராஜேஷ் ஒரு வேலி கம்பத்தை சரி செய்து கொண்டிருப்பதைப் பார்க்கும்போது, "என்னைப் பார், நான் இறக்குமதி செய்யப்பட்ட எருமைகளை ஒப்பந்தமாக முடிக்கப் போகிறேன். அவை எருமை பால் கொடுக்கும், மிகவும் கெட்டியானது. நகரவாசிகள் ஒரு பெரும் தொகையை கொடுப்பார்கள். " ராஜேஷ் வெறுமனே தலையசைப்பார். லேசான, கிட்டத்தட்ட உணர முடியாத புன்னகையை வழங்குவார். "வாழ்த்துக்கள் சுரேஷ். " பருவங்கள் மாறும்போது அதிர்ஷ்டங்களும் மாறின. லட்சுமியை தன் அடித்தளமாகக் கொண்டு, ராஜேஷ் மெதுவாக ஆனால் உறுதியாக விரிவாக்கத்தைத் தொடங்கினான். லட்சுமியின் பால் மற்றும் பால் பொருட்களிலிருந்து கிடைத்த லாபத்தைக் கொண்டு அவன் இரண்டாவது பசுவையும், பின்னர் மூன்றாவது பசுவையும் வாங்கினான். பால் கறப்பதற்கு விநியோகிக்க உதவ ஒரு சில கிராமத்து இளைஞர்களை வேலைக்கு அமர்த்தினான். அவனது சிறிய கொட்டகை ஒரு சிறிய, சுத்தமான பால் பண்ணையாக வளர்ந்தது. அதில் பளபளப்பான எஃகு கேன்கள் மற்றும் மண் பானைகள் நிரம்பியிருந்தன. தரம் மற்றும் நம்பகத்தன்மைக்கான அவனது நற்பெயர் பரவியது. மறுபுறம், சுரேஷ் இப்போது புதிய, பிரம்மாண்டமான மற்றும் இறுதியில் தோல்வியுற்ற திட்டங்களின் நிரந்தர ஆதாரமாக இருந்தான். அவனது இறக்குமதி செய்யப்பட்ட எருமை திட்டம் புகை போல் மறைந்தது. பின்னர் அவன் அதிசய உரம், பின்னர் டிராகன் பழ விவசாயம் என்று மாறினான். குறிப்பாக ஒரு கோடையில், "ராஜேஷ்," என்று அவன் ஆரம்பித்தான். அவனது குரல் வியக்கத்தக்க வகையில் மென்மையாக இருந்தது. உன் பசுக்கள் நன்றாக இருக்கின்றன. உன் தொழில் உண்மையிலேயே வளர்ந்திருக்கிறது. ராஜேஷ் திரும்பினான். அவனது கண்களில் அமைதியான, நிலையான பார்வை இருந்தது. அவன் ஒரு துணியால் தன் கைகளைத் துடைத்தான். "ஆம், வளர்ந்திருக்கிறது. நான் ஒரே ஒரு பசுவுடன் உன் நேரத்தை வீணடிக்கிறாய் என்று எப்போதும் நினைத்தேன்" என்று சுரேஷ் ஒப்புக்கொண்டான். அவனது பார்வை தரையில் விழுந்தது. "பெரிய திட்டங்கள், பெரிய பேச்சு, பெரிய எல்லாமே தேவை என்று நினைத்தேன். ராஜேஷ் வெறுமனே அவனைப் பார்த்தான். பின்னர் அவனது செழிப்பான பால் பண்ணையை கை அசைவால் சுட்டிக்காட்டினான். "நான் உன்னிடம் சொன்னேன்.
என்று அமைதியாக. சில சமயங்களில் சுரேஷ், கவனமாக வளர்க்கப்படும் ஒரு சிறிய ஆரம்பம் உலகிலேயே அனைத்து பெரிய பேச்சுக்களை விடவும் பெரியதாக வளரும் என்றான். சுரேஷ் ஆரோக்கியமான பசுக்களை, பளபளப்பான கேன்களை, மரியாதைக்குரிய தொழிலாளர்களை. இறுதியாக அவனுக்கு புரிந்தது. ராஜேஷ் குறைவான வார்த்தையை கொண்ட மனிதன், ஒரே ஒரு பசுவிலிருந்து ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பிவிட்டான். சுரேஷ் முடிவற்ற பேச்சுக்களை உடைய மனிதன், வெற்றுவான கோட்டைகளைத் தவிர வேறு எதையும் கட்டவில்லை. இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களது கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you in the next video.